Hello friends, welcome to S K two all in one. ரொம்பவும் டேஸ்டான கிறிஸ்பியான முருங்கைக்கீரை கோதுமை ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கோதுமை மாவை நான் ஜலிச்சுக்கிட்டேங்க. நீங்களும் ஜலிச்சுக்கிறனா ஜலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோதுமை மாவை ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. உப்பு போட்டவுடனேயே தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா உப்பு அங்கங்கே போய் தங்கி நின்றுக்கும். லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி ஆட்டமும் இருக்கக்கூடாது. நம்ம வெங்காயம் போடும்போது அந்த வெங்காயத்துலேருந்து நம்மளுக்கு தண்ணி விடும். அதனால் கரெக்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு ஆறு ஏழு வரமிளகாயை விதை ஊற்றிட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையை போட்டு ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு அரை ஸ்பூன் வரமிளகாய் தூளும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ரொட்டி தட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு ரொட்டி மாவை எடுத்து தோசைக்கல்லை போட்டு நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. நல்லா பரப்பி விட்டுருங்க இந்த மாதிரி. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். தண்ணியை தொட்டு தொட்டு ரொட்டி நல்லா தட்டிட்டு சைடில் கடலெண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. அப்போ தான் வந்து கருகாது. அப்போ தான் அந்த முருங்கைக்கீரையெல்லாம் வேகும். இந்த மாதிரி சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்டான முருங்கைக்கீரை கோதுமை ரொட்டி ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.